வணக்கம் அன்பான கவிப்பிரியர்களே, இதோ உங்களுக்காக ஒரு கவிதை. இந்த உலகம் முழுதும் ஒரு மனிதன் நிம்மதியை தேடினான். ஆனால் அந்த நிம்மதி அவனுக்கு கிடைத்ததா? இதோ உங்களுக்காக அந்த கவிதை, நிம்மதி தேடும் மனம். கவிதை நிம்மதி தேடும் மனம். எங்கே எங்கே நிம்மதி என்று தேடி பார்த்தேன், எங்கேயும் எதிலும் சிந்தனை செலுத்தி நுழைந்து பார்த்தேன், என்மன வானில் பறந்து பார்த்தேன், படுக்கையில் பல மணி நேரம் படுத்து பார்த்தேன், ரேடியோ டிவி நிகழ்ச்சி நிரலை ரசித்து பார்த்தேன், இணையத்தின் வழியே இங்கும் அங்கும் அலசி பார்த்தேன், சோஷல் மீடியா சிரிப்பிலும் நாடக சினிமா சலசலப்பிலும் சிதறி பார்த்தேன், பாடலின் பல வகை கீதம் கேட்டேன், கையை ஏந்தி கடவுளை வேண்டினேன், அலைபாயும் சிந்தனையை அடக்கி பார்த்தேன், புது பொருட்களை வாங்கி குவித்தேன், பல வகை உணவை ருசித்து பார்த்தேன், போதை கொஞ்சம் ஏற்றி பார்த்தேன், நட்பின் நிழலில் நாளும் நின்றேன், அறிவுடையோரின் ஆலோசனை கேட்டேன், உலகம் முழுதும் சுற்றித் திரிந்தேன். ஆனால் எல்லாம் எல்லாம் மாயை மாயை, கானல் நீர் போல் எல்லாம் மாயை. எங்கே எங்கே நிம்மதி என்று தேடி பார்த்தேன், எங்கேயும் எதிலும் சிந்தனை செலுத்தி நுழைந்து பார்த்தேன், என்மன வானில் பறந்து சென்றேன், படுக்கையில் பல மணி நேரம் படுத்து பார்த்தேன், ரேடியோ டிவி நிகழ்ச்சி நிரலை ரசித்து நின்றேன், இணையத்தின் வழியே இங்கும் அங்கும் அலசி பார்த்தேன், சோஷல் மீடியா சிரிப்பிலும் நாடக சினிமா சலசலப்பிலும் சிதறி பார்த்தேன், பாடலின் பல வகை கீதம் கேட்டேன், கையை ஏந்தி கடவுளை வேண்டினேன், அலைபாயும் சிந்தனை அடக்கி பார்த்தேன், புது பொருட்களை வாங்கி குவித்தேன், பல வகை உணவை ரசித்து பார்த்தேன், போதை கொஞ்சம் ஏற்றி பார்த்தேன், நட்பின் நிழலில் நாளும் நின்றேன், அறிவுடையோரின் ஆலோசனை கேட்டேன், அறிவுடையோரின் ஆலோசனை கேட்டேன். ஆனால் எல்லாம் எல்லாம் மாயை மாயை, கானல் நீர் போல் எல்லாம் மாயை. நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. பல விதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் விரும்பினால் இந்த கவிதை சம்பந்தமாக உங்களுக்கு விருப்பமான கமெண்ட்ஸ் தயவு செய்து நீங்கள் பதிவிடலாம். மீண்டும் ஒரு அழகான ச கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி.